Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு நம்ம கரூரில் இருக்க சாரதா காலேஜில் தான் இருக்கோங்க. இங்கே வந்து அன்னையோட ஒரு நூற்றி எழுபத்தி ரெண்டாவது பிறந்த தினத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக நம்மையும் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. இங்கே வந்து எல்லாமே வந்து குழந்தைங்க பண்ணதுலேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, அவங்க லெக்சரர்ஸு எல்லாருமே வந்து கும்மியிலேருந்து எல்லா ப்ரோக்ராமும் ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க. அன்னையும் வந்து ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி அறுசுவை உணவும் கொடுத்தாங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நான் எல்லாத்தையுமே வீடியோவாக எடுத்திருக்கேன், வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஃபங்க்ஷனுக்காக சாரதா காலேஜில் என்ட்ரு ஆகிட்டோங்க. அங்கே முன்னாடி வந்த உடனே ரொம்ப அன்போட ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளை வரவேற்கிறாங்க. இந்த சாரதா நிகேதன் கல்லூரி கரூருக்கு அருகில் இருக்கிற கோடங்கிப்பட்டி அப்படிங்கிற ஊர்லைங்க. அதாவது ஈசநத்தம் போகிற வழியில் அவுட்டரில் தான் இருக்குது. இந்த கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் ஆரம்பித்து இப்போ முப்பத்தி ஏழு வருஷம் ஆகுதுங்க. இந்த கல்லூரியில் கல்வி, ஒழுக்கம், பண்பு இதோடு சேர்த்து அன்னையின் அன்பு எல்லாத்தையும் சேர்த்து கொடுக்குறாங்க. ரொம்ப நல்ல முறையில் நடத்திட்டுருக்காங்க. இந்த கல்லூரி பெண்களுக்கு மட்டுமேங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்குமே சாரதா குளோபல் வித்யாவனம் அப்படிங்கிற ஸ்கூல் நடத்திட்டு வராங்க. காலேஜ்லேயும் சரி ஸ்கூல்லேயும் சரி எல்லாருமே வந்து ஹாஸ்டலில் இருக்கவங்களும் இருக்காங்க, டே ஸ்காலராகவும் இருக்காங்க. ஹாஸ்டலில் வந்து அந்த ஸ்கூலில் கொஞ்சம் பசங்க இருக்கிறதாகவும் சொன்னாங்க. நம்மளை உள்ளே கூட்டிகிட்டு போய் டீ பிஸ்கட்லாம் கொடுத்து உபசரித்தாங்க. இதே சமயத்தில் வெளியில் வந்து கோஷம் கேட்குதுன்னு வெளியில் வந்தோம். அன்னையை வந்து பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி எல்லோரும் மகிழ்வோடு கொண்டாடிட்டு இருக்காங்க. அன்னை சாரதா அம்மாவோட ஜெயந்தியை எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்க நீங்களும் பாருங்கள்.
நித்திய கல்யாணிக்கு, ஜெகன் மாதாவுக்கு, ஸ்ரீ மாதாவுக்கு, மாத்ரு தேவிக்கு, மங்கள கௌரிக்கு, ஜெகத் ஜனனிக்கு, மங்க மாதாவுக்கு. ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய் காளி, ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய் காளி, ஓம் ஓம் காளி ஜெய் ஜெய் காளி, ஓம் காளி ஜெய் காளி, ஓம் காளி ஜெய் காளி. உன்னோட மாதா என்னோட மாதா, சாரதா மாதா சாரதா மாதா, உன்னோட மாதா என்னோட மாதா. வேடிக்கை பார்க்கும் இந்துக்களே, வேடிக்கை பார்க்கும் இந்துக்களே, அஞ்சு அஞ்சு பத்து, அஞ்சு அஞ்சு பத்து, அஞ்சு அஞ்சு பத்து. ஓம் காளி ஓம் காளி ஜெய் காளி ஜெய் காளி ஓம் ஓம்.
அன்னையாரை மாணவிகள் இந்த மாதிரி சந்தோஷமாக பல்லக்கில் இட்டு கொண்டு வந்து கரகோஷம் எழுப்பி அவங்க சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இப்போ கும்மியும் அடிக்கிறாங்க பாருங்கள். நம்முடைய பாரம்பரியமான கும்மி, ஒயிலாட்டம் இதெல்லாம் வந்து மறுபடியும் வந்து நம்ம நாட்டிலெல்லாம் தலைத்தோங்கிறது ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குங்க. இந்த மாதிரி கல்லூரி மாணவிகள் எல்லாருமே வந்து அதை வரவேற்கிறது நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் இல்லைங்களா? இந்த மாதிரி தான் அன்னையாரின் ஜெயந்தி ரொம்ப கோலாகலத்தோடு ஆரம்பிச்சிது. சுற்றிலும் நின்று கல்லூரி மாணவிகள், பேராசிரியர்கள் எல்லாருமே வந்து இதை பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கல்வி பயின்றுட்டு வராங்க. இப்போ வந்து அவங்களோட ஹாஸ்டலில் வந்து அவங்க கிச்சனை கூட்டிகிட்டு போய் அம்பா கஜானா பிரியா நம்மளை அன்போடு காட்டுறாங்க. டைனிங் ஹால்லாம் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். கிச்சனையுமே வந்து ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. இவங்க தாங்க அம்பா கஜானா பிரியா. பாருங்கள், வாங்கிட்டு வந்த பொருட்கள் எல்லாமே எவ்வளோ நேர்த்தியாக வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே சமையல் பண்ணுறவங்கள பற்றி சொல்லியே ஆகணுங்க. ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விஷயங்க. இவங்க சமையல் அவ்வளோவும் பண்ணுவாங்க. மூணு வேளையும் சாப்பிடவே மாட்டாங்களாம், டீ மட்டும்தான் சாப்பிடுவாங்களாம். அம்பா அதை குறிப்பிடுறாங்க.
இவங்க தான் உங்களோட ஆஸ்தான சமையல்காரங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க,
சாப்பிட மாட்டாங்க, பத்தாள் வேலை பார்ப்பாங்க.
சூப்பருங்க. பார்த்தாவே ரொம்ப பிரிஸ்காக இருக்காங்க. எப்படி நீங்கள் சாப்பிடாம இருக்கிறீங்க?
பசிக்காதுங்க எனக்கு.
எப்பயுமே சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிட்லானே தோணாதா சமைக்கும்போது?
நான் உப்ப பார்க்க மாட்டேன். அம்மா வந்து அம்மாவை பார்க்க சொல்லும், பிள்ளைங்களை பார்க்க சொல்லும்.
ஆனால் உப்பு பார்க்காமலே கரெக்டாக செய்வாங்களா?
செய்வாங்க, என்ன அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிருவோம், அவ்வளோதான். மற்றபடி நல்லா செஞ்சுருவாங்க சாப்பாடெல்லாம்.
ம், சூப்பருங்க.
இந்த காலேஜ் ஹாஸ்டல் எல்லாத்தையும் வழி நடத்துகிற இந்த கஜானா பிரியா அம்பாவை பற்றி நான் சொல்லியே ஆகணுங்க. எல்லாரையும் அன்போடு அரவணைச்சு கொண்டு போகிறாங்க. அங்கே வந்து சமையல் ரூமில் வேலை செய்கிறவங்களும் சரி, மற்ற டீச்சர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு எல்லாத்துக்கிட்டையும் அன்போடு நடந்துக்கிறாங்க. வர்றவங்ககிட்டையும் அன்போடு பேசுகிறாங்க.
வந்து கிட்டத்தட்ட நான் பார்த்தே பதினஞ்சு வருஷம்.
சரிங்க,
அதுக்கு முன்ன பதினஞ்சு வருஷம்.
காலையில் ஒரு டீ, சாயந்தரம் ஒரு டீ, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆ
மற்றபடி வேலையெல்லாம் பத்தாள் வேலை பார்ப்பாங்க.
சரிங்க.
கிச்சனை வந்து எங்களுக்கு பொறுப்பாக கவனிச்சுக்கிறது இவங்க தான்.
ஆ,
ஆஹ் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒரு நாள் தலைவலிக்குன்னு சொல்லி கொஞ்சம் படுப்பாங்க, அவ்வளோதான். அப்புறம் மறுநாள் எழுந்திரிச்சு வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ. இட்லி, தோசை, சாதம் எதுவுமே சாப்பிட மாட்டேங்க.
எதுவுமே சாப்பிட மாட்டாங்க.
ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க.
இந்த மாதிரி தான் அவங்க சமையலறையும் நம்ம பார்த்துட்டு வந்தாங்க. எல்லாமே ரொம்ப சுத்தமாக இருந்துச்சு. அதே போல் அன்னையாருக்கு சுவாமிக்கு எல்லாமே போட்டிருக்கும் மாலைகள், பூ மாலைகள் எல்லாமே பூ உதிரிப்பூ வாங்கி கோர்த்தது தான் அப்படிங்கிற தகவலையும் நம்மக்கிட்ட அம்பா தெரிவித்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா கல்லூரி வளாகத்தை தான் இப்போ நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இப்போ அந்த ஃபங்க்ஷன் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஆடிட்டோரியத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோங்க. இங்கே சாரதா காலேஜில் இருக்கிற அம்பா திருநெல்வேலியிலேருந்து அம்பா வந்திருக்காங்க. அவங்க வந்து ஆன்மீக உரையாற்றுவாங்க. அடுத்ததாக அம்பா வர்றாங்க, அவங்களும் இங்கே இருக்காங்க. அதை தொடர்ந்து நாங்கள் காலேஜ் பிரின்சிபல்ஸு எல்லாருமே நாங்கள் வரோங்க. எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. நம்ம எல்லோரும் ஸ்டேஜுக்கு போனோடனே முதல் நிகழ்வாக சாரதா அம்மையாருக்கு விளக்கேற்றும் நிகழ்வு நடந்துச்சுங்க. அதை தொடர்ந்து தீபாராதனையும் காட்டப்பட்டுச்சு.
आरोग्यं सुखसम्पदः ब्रह्मज्योति नमोऽस्तु ते। ब्रह्मज्योति प्रदीप्ताय गुरुज्योति नमोऽस्तु ते।
அம்பா மூணு பேரும் நாங்கள் எல்லாருமா விளக்கேற்றுனதுக்கப்புறமா இந்த மாதிரி தீபாராதனையும் காட்டினாங்க.
श्री पराशक्ति महामाई की।
இதை தொடர்ந்து ப்ரேயர் சாங்லேருந்து ஒவ்வொன்றா ஆரம்பித்தாங்க.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनात् मृत्योर्मुक्षीयमामृतात्। ॐ शान्ति शान्ति शान्ति।
அன்னை ஜெயந்திக்கு அந்த அரங்கமே நிறைஞ்சிருந்துச்சுங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, இந்த குழந்தைங்கள்லாம், குட்டி குட்டி குழந்தைங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ சமத்தாக உட்காந்துருக்காங்க. கல்லூரியின் துணை முதல்வர் தேவி இவங்க தான் இப்போ வரவேற்புரை கொடுக்குறாங்க.
அருளுடன் ஈயும் பண்பினை வளர்த்து இன்முகத்துடன் கருணையே வடிவமாக வீற்றிருக்கும் இவ்விழாவிற்கு அனுமதியும் ஆசியும் வழங்கியுள்ள எம் கல்லூரியின் செயலர் யத்தீஸ்வரி நீலகண்ட பிரியா அம்பா அவர்களையும், எம் கல்லூரியின் நிர்வாகி யத்தீஸ்வரி அமிர்தபிரியா அம்பா அவர்களையும் மற்றும் சாரதா குளோபல் வித்யாவனம் பள்ளியின் செயலர் யத்தீஸ்வரி கஜானன பிரியா அம்பா சரஸ்வதி அசோகன் அவர்களை வருக வருக என அனைவரின் சார்பாகவும் வரவேற்கின்றேன்.
கல்லூரி சார்பாக நமக்கு அன்போட நினைவு பரிசும் கொடுத்தாங்க.
ॐ शक्ति ॐ शक्ति ॐ शक्ति ॐ आदिशक्ति महाशक्ति பராசக்தி ஓம்.
இக்கல்லூரியின் செயலர் யதேஸ்வரி நீலகண்ட பிரியா அம்பா அவர்கள் அவங்களோட ஆன்மீக உரையை ரொம்ப எளிமையாக நிகழ்த்தினாங்க. அதுக்கடுத்து தொடர்ந்து குழந்தைங்க ப்ரோக்ராம்லாம் ஒவ்வொன்றா நடந்துச்சுங்க. ரொம்ப எல்லாருமே வந்து அன்னை மேலே இருக்கிற ஈடுபாட்டை காட்டினாங்க. அடுத்ததாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சேர்ந்து ஒரு பஜனையும் பாடினாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, நீங்களும் கேளுங்க.
கலைவாணி வடிவான சாரதையே, உன்னை துதி பாடும் என்னாவில் எழுந்தருளே. அலை பாயும் கடல் மீதில் அமர்ந்தவளே, பாயும் கடல் மீதில் அமர்ந்தவளே, ஆளும் ஜெகன்மாதே பவதாரிணி, நீ சிவன் மார்பில் நடமாடும் ஸ்ரீகாளினி. குருதேவர் துணையாகி வந்தவள் நீ, ஜெகத்குருவாகி அருள் ஞானம் தந்தவள் நீ.
சின்ன சின்ன மழைகள் கூட அன்னை மேலே வச்சுருந்த அன்பை அவங்க வெளிப்படுத்தின விதம் வந்து மிக சிறப்பாக அமைஞ்சிருந்துச்சுங்க. இப்போ பேசுகிறவங்க அங்கே பணிபுரியும் கல்லூரி பேராசிரியை தாங்க. இவங்க அன்னையை பற்றி பேசுனது அவ்வளோ உணர்ச்சி பூர்வமாக இருந்துச்சுங்க. அப்படியே பேசும்போதே அழுதுட்டாங்க. ஆனால் இவங்க பேசுனதை என்னால் நேரம் கருதி வீடியோவில் ஃபுல்லாக கொண்டு வர முடியலைங்க.
அன்னை சாரதை ஒரு சாதாரண பெண்ணல்ல, தெய்வீகத்தின் அவதாரம்.
தவம் செய்தல் போன்ற செயல்களை செய்தாலும் இறைவனின் அருள் கிடைக்கவில்லை. கடவுள் எனக்கு எப்போது அருள் புரிவார் அம்மா?
மகளே, ஒருவர் ஏதோ கடினதவம் செய்தால் உடனே அவருக்கு இறையருள் கிடைத்துவிடும் என்ற எந்த நீதியும் கிடையாது. அன்பினால் மட்டுமே இறைவனை பெற இயலும். வாழ்வை இனியதாக்குவது அன்பு, கஷ்டங்களை எல்லாம் மீளச் செய்வது அன்பு, குடும்ப வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவது அன்பு, உலக வாழ்க்கையை சுவைக்கச் செய்வது அன்பு, அழகற்றதற்கு அழகூட்டுவது அன்பு.
அன்னை வேடம் அணிந்தும் மற்ற மாணவிகளும் மாணவர்களும் இந்த மாதிரியெல்லாம் வந்து அன்னை மேலே வச்சுருந்த அன்பை வெளிப்படுத்திகிட்டு இருந்தாங்க.
ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் முறை நாமங்கள் சொல்வார்.
பாரம்பரியமான இந்த கும்மி நடனம் ரொம்பவே அருமையாக இருந்துச்சுங்க. இதை ஃபுல்லாகவே வீடியோ இருக்குங்க, அதனால் நான் உங்களுக்கு தனி வீடியோவாக கொடுத்துட்றேன். இதற்கிடையில் ஒரு மாமியார் மருமகள் எப்படி குடும்பத்தில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நாடகத்தையும் நடத்தி காட்டினாங்க. அதில் வந்து கொள்ளைக்காரனை கூட சாரதா அம்மையார் எப்படி திருத்துனாங்கங்கிறத கொண்டு வராங்க.
சீக்கிரமா நடங்கடி, இருட்டாயிட்டு வர வருது. இது கொள்ளக்காரன் நடமாடுற இடமாக்கும்.
ஆமா ஆமா, சீக்கிரமா வாங்கடி.
ஒரு கொள்ளைக்காரன் மனசை கூட அன்பால் இடம் பிடிக்கலாம் அப்படிங்கிறத சாரதாம்மா நிரூபிச்சிருக்காங்க. இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம்.
நில்லு.
யார் அது?
அப்பா, நான் தான் உங்கள் மகள் சாரதை.
அப்பாவா மகளா? யாருக்கிட்ட யாரை ஏமாத்த பாக்குற? போட்டிருக்க நகையெல்லாம் கழட்டு. அட கழட்டு.
அப்பா, சற்று பொறுங்கள். உங்கள் மருமகன் தட்சிணேஸ்வரத்தில் இருக்கிறார் அல்லவா, அவரை பார்க்க தான் சென்று கொண்டிருக்கிறேன்.
யார் இது? யார்கிட்ட மச்சான் பேசிட்டு இருக்க?
அம்மா, நான் தான் உங்கள் மகள் சாரதை. உங்கள் மருமகனை காண தட்சிணேஸ்வரம் சென்று கொண்டிருந்தேன். வழி தவறி இங்கு வந்துவிட்டேன். நல்ல வேளை நீங்களும் அப்பாவும் இங்கு வந்துவிட்டீர்கள். இல்லை என்றால் என் கதி என்னாவது?
மச்சான், இந்த புள்ள எவ்வளவு அன்பா என் அம்மான்னு கூப்பிடுறா பாரியா. அவ முகத்தை பாரு, கள்ளம் இல்லாம இருக்கு. அவ ஏன் பிள்ளையா, அவ நீ எதுவும் பண்ணக்கூடாது.
ஆமா, இந்த புள்ள முகம் பார்க்க கள்ளம் இல்லாம தான் இருக்கு. என்னை எவ்வளோ அன்பா அப்பான்னு கூப்பிடுறா. இவ என்னை அப்பான்னு கூப்பிடும்போது எனக்குள்ளேயே ஒரு மாதிரி இருந்துச்சு. மகளே, கவலைப்படாத. நாங்க மத்தவங்களோட பொண்ணையும் பொருளையும் தான் கொள்ளையடிச்சிட்டு இருப்போம். ஆனா நீ எங்களை விட பெரிய கொள்ளைக்காரியா இருக்கியேம்மா.
ஆமாம்மா, எப்ப நீ எங்களை அப்பா அம்மான்னு கூப்பிட்டியோ அப்பவே நீ எங்க மனசை கொள்ளையடிச்சிட்டமா.
மகளே, இனி உன்னை உன் கணவர் கிட்ட இல்ல இல்ல எங்க மருமக கிட்ட உன்னை அனுப்பி வைக்கிறது எங்க பொறுப்பு. நீ பயப்படாதம்மா.
சரியா சொன்ன மச்சான். இன்னைக்கு ராத்திரி நம்ம குடிசையில தங்கிட்டு நாளைக்கு காலையில போலாம். இப்ப வாமா, நம்ம குடிசைக்கு போலாம். என்னாச்சு மச்சான், ஏன் சோகமா இருக்க?
ஏன் புள்ள, நம்ம மக இப்ப கிளம்பிடுவாள்ல?
ஆமா மச்சான், அப்படி சொல்லாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நம்ம பொண்ணு நேத்து வந்தவ மாதிரியா இருக்கா? ஏதோ ரொம்ப வருஷமா நம்ம கூட வாழ்ந்த மாதிரி இருக்கால்ல.
ஆமா மச்சான்.
அப்பா, அம்மா, நான் கிளம்பட்டுமா?
மகளே, கிளம்பிட்டியாம்மா? எங்களை விட்டுட்டு நீ போக போறியா? போன்னு சொல்ல மனசு வரல. இந்தாம்மா, இந்த பட்டாணியை போற வழியில சாப்பிட வச்சுக்கோ.
எனக்கும் உங்களை விட்டு செல்ல தோன்றவில்லை அம்மா. வேண்டுமென்றால் நீங்களும் என்னுடன் வாருங்களேன் உங்கள் மருமகனை பார்க்க.
ஆமா மச்சான், நம்மளும் சாரதை கூட தட்சிணேஸ்வரம் போலாமே.
ஆமா ஆமா, நம்மளும் போய் நம்ம மருமகனை பார்த்துட்டு வந்துருவோம்.
கல்லூரி நிர்வாகி யத்தேஸ்வரி அமிர்த பிரியா அம்பா அவர்கள் நிகழ்த்தும் ஆன்மீக உரையிலிருந்து ஒரு சில நிமிஷங்கள் நம்ம கேட்கலாங்க.
அனைவருக்கும் நமஸ்காரம். குருதேவனுடைய வாழ்க்கை எப்படி சத்தியத்திலே நிலை நின்றதோ அதே போன்றுதான் நம் அன்னையினுடைய வாழ்க்கையிலும். அவர் நாம ஜபத்தின் மூலம் நாம் இறைவனை அடையலாம் கலியுகத்திலே என்று பார்த்தோம். அப்படி அன்னையார் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் நாமம் கூறி விடுவார்களாம். ஒரு பக்தர் கேட்கிறார், உங்களால் மட்டும் எப்படியம்மா இது சாத்தியம் என்று கேட்கிறார். அதற்கு அன்னையார் கூறுகிறார், அப்பா, என் அன்னைக்கு வந்து ஒரு நாள் முழுவதும் தூங்கும் நேரம் தவிர அவ்வளவு டைட்டான ஒர்க்குகள் இருக்கும். அத்துணை வேலைகளுக்கிடையிலும் இடையிடையே நாம ஜபம் கூறி விடுவாராம். எனக்கு முன் பேசிய அந்த ஆசிரியை கூட மிக அழகாக அந்த கருத்தை எடுத்து கூறினார்கள், மிக அழகாக பேசினார்கள். தன்னுடைய வேலைக்கு இடையிலே ஒவ்வொரு வேலைக்கு இடையிலும் இப்படி அரிசி களைந்து போடும்போது அந்த நாமத்தை கூறுவார்களாம், காய் நறுக்கும் போது கூறுவார்கள். இப்படி இடையிடையே அந்த வேலைக்கு இடையிலேயே அந்த நாம ஜபத்தோடையே வேலையை செய்வார்களாம்.
திருநெல்வேலி திருமிகு அம்பா பேசி முடித்ததுக்கப்புறமா நமக்கும் பேசும் சந்தர்ப்பம் கொடுத்தாங்க. பாருங்கள், அவ்வளோ கூட்டத்துலேயுமே வந்து ஒரு சின்ன சத்தம் கூட இல்லைங்க. அவ்வளோ அமைதி காத்தாங்க. நான் பேசுகிறத உங்களுக்கு நான் தனி வீடியோவாக கொடுக்குறேங்க. இதுலேயே கொடுத்தா வீடியோ ரொம்ப லெங்க்த்தியாயிருங்க, அதனால் நான் தனியாக கொடுக்குறேங்க.
வந்தாரை வரவேற்பது நம் தமிழரின் சிறப்பு. அவ்வகையில் வரவேற்புரை நல்கிய நம் கல்லூரியின் துணை முதல்வரும் தமிழாய்வுத்துறை தலைவருமான முனைவர் பூ தேவி அம்மா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றியுரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பேராசிரியை ஒவ்வொருவரையும் தனித்தனியாக குறிப்பிட்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தது சிறப்பாக அமைந்தது. இந்த மாதிரி நன்றியுரை கூறி நிகழ்ச்சியை நிறைவு செஞ்சுட்டு அடுத்ததாக அறுசுவை உணவும் கொடுத்தாங்க. சாப்பாடு எல்லாமே வந்து சான்ஸே இல்லைங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. அங்கே என்னென்ன உணவு பரிமாறப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. மஷ்ரூம் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, சப்பாத்தி, சன்னா மசாலா, உருளைக்கிழங்கு பால் கறி, வாழைக்காய் வறுவல், அவரைக்காய் பொரியல், கூடவே வந்து ஸ்வீட் இல்லாமலாங்க ஜிலேபி, உளுந்து வடை, ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, அப்புறம் தயிர் சாதமும் தனியாக வச்சாங்க, அப்பளமும் வச்சாங்க. அப்புறம் ஐஸ்கிரீம், பீடா, பாயசம் அப்படியே நீண்டுக்கிட்டே போச்சுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. நம்மளும் நிகழ்வுகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்து உணவருந்தினோம். இப்போ வந்து காலேஜ் லெக்சரர்ஸ் எல்லாருமே வந்து ஒரு ஹாலில் உட்காந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லோரும். நம்ம அவங்களையுமே பார்த்துட்டு எல்லாருக்கும் ஒரு ஹாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பினோங்க. அங்கே கூடியிருந்த ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து அங்கே இருந்த அவ்வளோ பேருக்குமே லஞ்ச் ஏற்பாடு பண்ணியிருந்தோம் அப்படிங்கிற தகவலையும் சொன்னாங்க. இவங்க வந்து திருச்சியில் இருக்க சாரதா சமிதி பொறுப்பாளர் தான் இவங்கங்க. இவங்களையும் கடைசியாக நம்ம சந்தித்து பேசிட்டு தான் வந்தோம். இப்போ சார் பக்கத்தில் சிரிச்சுட்டே நிற்கிறாங்க பாருங்கள், அவங்க தான் நமக்கு வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்து கொடுத்தாங்க. தேங்க்யூங்க.
நீங்கள் திருச்சியில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், சமிதி பொறுப்பாளர்.
பொறுப்பாளர். இதே சாரதா
ஆ இதுதான் திருச்சிக்கு அது ஒன்று தான் சமிதி. இரநூறு பொண்ணுங்க படிக்குது.
சரி சரி சரிங்க. இந்த நிறுவனத்தை நீங்கள் கவனிச்சுக்கிறீங்க?
நான் கவனிச்சுக்கிறேன். நான் தான், நம்ம அம்மா தான் அவங்க. நம்ம அம்மாவோட தங்கச்சி தான் அம்பா.
ஆ
இப்போ பேசுனாங்கல்ல, அவங்களோட அக்கா தான் நான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
இப்போ நம்ம கூட நிற்கிற எல்லாருமே கல்லூரி பேராசிரியைகள் தாங்க. எல்லாருமே நம்மக்கிட்ட ரொம்ப அன்போடு பேசி கடைசியாக கிளம்பும்போது நம்ம கூட ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அங்கே இருந்த அம்பா எல்லாருக்குமே நம்ம நன்றி சொல்லிவிட்டு நம்ம அவங்கக்கிட்ட இருந்து இப்போ விடைபெற்று வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.
இன்னைக்கு நான் சாரதா காலேஜுக்கு போயிட்டு வந்த இந்த நிகழ்வுகளை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. அங்கே போயிட்டு வந்தது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. அங்கே இருந்த ப்ரோக்ராமும் நிறைவாக இருந்துச்சு, அவங்க கொடுத்த அறுசுவை விருந்துமே வந்து ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. எல்லாரும் நம்மளை அன்போட வரவேற்று உபசரித்து இது எல்லாமே பண்ணது மனசுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்குங்க. அதுவும் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு அவங்க நடத்தின ப்ரோக்ராமு கும்மி, அதுவும் அவங்க காலேஜ் லெக்சரர் ஒருத்தவங்க பேசும்போது அப்படியே அன்னையை பற்றி பேசும்போது அழுதுட்டாங்க. அப்போ அவங்க வந்து அந்த அன்னையை மனசுல எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக எடுத்துட்டு இருந்திருப்பாங்கன்னு பாருங்களேன். இதெல்லாம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருந்துச்சுங்க. எனக்கு அங்கே போயிட்டு இருந்தது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அந்த அம்மாவுக்கும் நான் thanks சொல்லிக்கிறேங்க. அவங்களும் நானும் ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி, இப்போ ரெண்டு ஒரு மாதம் தான் இருக்கும், ரெண்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு நாள் சந்திச்சு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் தான் பேசினோம். அவங்களுக்கு வந்து என்னை ரொம்ப பிடிச்சி போய் தான் ஸ்பீச்சுக்கு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டப்ப நான் சொன்னேன், கரூரில் எவ்வளோ பேர் இருக்காங்க, என்ன கூப்பிட்றீங்களே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை, உங்களோட இந்த சிம்பிளிசிட்டி, எளிமை, இயல்பான பேச்சு சுபாவம் இது எல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் தான் வரணும் அப்படின்னாங்க. இன்னைக்கு அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் நான் ஒரு சீஃப் கெஸ்டாக அந்த காலேஜுக்கு போனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட கருத்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.